இந்து மதம் சனாதன தர்மம், இந்த சமூகத்தை உயர்த்தும் தர்மம், தமிழர்களுடைய தர்மமே சனாதன தர்மம் தான். சனாதன தர்மம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே உருவாயிடுச்சு. சனாதனத்தை அடிச்சு உரிச்சு காய போட்டு ஓரங்கட்டுன வள்ளலாரைய சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம்னு சொன்னதுதான் இந்த பீஸு. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல காவிகள் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, கட்டஞ்சரியில்லைங்க. அவங்களாம் ஆட்சிக்கே வர முடியாது, கட்டஞ்சரியிலன்றல இந்த பாருங்க கட்டத்தை அப்படின்னு காட்டிட்டு உட்காந்துருக்குங்க. ஆனா பாருங்க, ஊருக்கெல்லாம் கட்டஞ்சரியலன்னு உபதேசம் பண்ண ஆளுநர் குரூப்புக்கே கட்டஞ்சரியில. ஆளுநருக்கு கட்டமே இல்லையா? போராடலாம் புடனில அடியா விழுகுதான். உச்ச நீதிமன்றம் போனாலும் அடி, உள்ளூருக்குள்ள அடி, முதலமைச்சர்கிட்ட அடி, மக்கள்கிட்ட மிதி, இப்படி ஆகிட்டு இருக்கான். பாவ மனுஷன் என்ன பண்ணுவாரு? அவருமே ஃபீல் ஆயிட்டாராம், கட்டம் சரியில்லை போல இருக்கு அப்படின்னு ஃபீல் ஆயிட்டாராம். அப்படி ஃபீல் பண்ண வச்சவங்க ரெண்டு பேர் இப்போ. ஒருத்தர் துரைசாமி என்கிற மூத்த வழக்கறிஞர், இன்னொருத்தர் முதலமைச்சர் ஸ்டாலின். மூத்த வழக்கறிஞர் தன் பங்குக்கு வச்சு உரி உரின்னு உரிச்சு காய போட்டிருக்காரு, கிளிப்பெல்லாம் மாட்டி விட்டுருக்காராம். பதிலே சொல்ல முடியாம பெப்பான்னு முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காராம் நம்ம ஆளுநர். உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லைங்க, ஆளுநர் எங்க போனாலும் எப்ப பார்த்தாலும் இந்து மதம் சனாதன தர்மம், இந்த சமூகத்தை உயர்த்தும் தர்மம், தமிழர்களுடைய தர்மமே சனாதன தர்மம் தான். சனாதன தர்மம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே உருவாயிடுச்சு இப்படின்னு உருட்டுனாங்கன்னா அப்படித்தான் காதுல ரத்தம் வர வர உருட்டி விடுற கும்பல் தான் இந்த கும்பல். அதுல ஆளுநர் ஸ்பெஷலிஸ்ட், அவரெல்லாம் உருட்டினாருன்னா அப்படி உருட்டுவாரு. சனாதனத்தை அடிச்சு உரிச்சு காய போட்டு ஓரங்கட்டுன வள்ளலாரைய சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம்னு சொன்னதுதான் இந்த பீஸு. இவ்வளோத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? அப்ப என்ன பண்ணாரு துரைசாமி என்கிற மூத்த வழக்கறிஞர் ஒரு போடு போட்டிருக்காரு, புடனிலே விழுந்திருக்கு அடி. அடின்னா சாதாரண அடி இல்லைங்க, உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடின்னு இல்லாம அம்புட்டு அடி வாங்கியிருக்காரு. என்ன தெரியுமா? தகவல் பெறும் உரிமை சட்டம் RTI, உங்களுக்கு தெரியும். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே 19 கேள்வி சனாதனம் குறித்து அங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது 2022 அவர் ஆரம்பிச்சிட்டாரு. சனாதனம் குறித்து 19 கேள்வி கொடுத்துருக்கிறார். கொடுத்தா நீங்க தான் சனாதனத்துல ஸ்பெஷலிஸ்ட் தானே, ஆளுநர் என்றாலே சனாதனம்ன்ற அளவுக்கு ஸ்பெஷலிஸ்ட் தானே. ஆஸ் ஸ்பெஷலிஸ்ட் என்ன பண்ணிருக்கணும், அதுக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டதுக்கெல்லாம் பதில 4 வரி எழுதி அனுப்பியிருக்கணும்ல. ஆளுநர் என்ன பண்றாரு, ஓடி ஒளிகிறாருங்க. ஐயோ கேள்வி ஏற்றுவாங்க ஓடு மாப்பிள்ள அப்படின்னு கைப்புள்ள மாதிரி ஓடி ஒளிகிறாரு ஆளுநர். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, மேல்முறையீடு போனார் இவர். மேல்முறையீட்டுல போய் திரும்பவும் அதே 19 கொஸ்டின், அது திரும்பவும் அவர் கண்டுக்கல. இப்ப 2-3 மாசம் பார்த்துட்டு இருந்தவர் இப்போ உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்துட்டார். உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து எனக்கு அவர் பதில் சொல்லணும், நேரடியாக ஆளுநரே எனக்கு பதில் சொல்லணும், அவர் தானே பேசுறாரு, அதனால நேரடியாக ஆளுநர் எனக்கு பதில் சொல்லணும்னு கேட்டிருக்காரு. பாவம் அவர் நாம அப்படி ஆகி போச்சு. இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் ஓங்கி அடிச்சு ஓட விட்டுச்சு இல்லையா போன வாரம். முதலமைச்சரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி இந்த பஞ்சாயத்தை பைசல் பண்ணணும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்புறம் தட்டவே முடியல. வேற வழி இல்லாம இவர் போய் முதலமைச்சரை வாங்க சார் உட்காந்து பேசுவோம் அப்படின்னா, இல்ல சார் எனக்கு டைம் இல்லை, இங்க நான் புயல் நிவாரண பணிகள்ல இருக்கேன், இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு அவரும் அடிச்சு விட்டாராம். இப்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாராம். ஒரு ஆள் நம்மளை மதிக்கிறது இல்லையா, நம்ம ஏன் அங்க ஆளுநரா இருக்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஃபீல் பண்றாரா பாருங்க. கொடூரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரா நம்ம ஜி. அதுல மூத்த வழக்கறிஞர் துரைசாமிங்க, அந்த ஐயா என்ன பண்ணியிருக்காரு, 19 கேள்விகளை ஆளுநருக்கு அனுப்புறாரு. இந்த 19 கேள்விதான் ட்விஸ்டே. இதுல 10 கேள்வி என்ன, ஒத்த கேள்விக்கு அர்த்தம் தெரியாது, பொருள் தெரியாது, பதில் தெரியாது நம்ம ஆளுநருக்கு. அவருக்கு தெரிஞ்ச 2 வார்த்தை இந்து மதம் சனாதனம், அதை வச்சு ஒப்பேத்திட்டு இருந்தா இவர் பாட்டுக்கு போய் வாத்தியார் மாதிரி நின்னு துரைசாமி தோழர் போய் கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டாரு. அப்புறம் ஆன்சரும் தெரியல, பரீட்சையும் ஸ்கிப் பண்ண முடியாம ரொம்ப படாத பாடுபட்டு போயிட்டாரா நம்முடைய ஐயா ஆளுநர். அதுதான் இன்னைக்கு நாரி கிடக்குங்க. அதுல 2 மாசத்துக்கு மேல அவர் பார்க்கலன்னு உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்களா, நீதிமன்றம் வரைக்கும் சந்தி சிரிச்சு போச்சுன்னு ஆளுநர் ரொம்ப மனம் உடஞ்சிருக்காராம். அப்படி என்னங்க அவர் கேள்வி கேட்டாரு? 19 கேள்வினா முதல்ல சனாதன தர்மம்னா என்ன அப்படின்னு இருக்காரு. முத கேள்வியே ட்விஸ்டா இருக்கே, தெரிஞ்சா நாங்க எங்கேயா தெருவில் உருட்டிக்கு தெரிய போறோம், நாங்க வாட்டுக்கு அடிச்சு ஆட மாட்டோமா அப்படின்னு ஆளுநர் யோசிக்க முத கேள்வியே முட்டை. அப்புறம் ரெண்டாவது கேள்வி கேட்கிறாரு, சனாதன தர்மம்ன்ற கொள்கை எங்க இருக்கியா, அந்த கொள்கை எந்த புஸ்தகத்துல எழுதியிருக்கு, சனாதன கொள்கை பற்றி இலக்கியங்கள் பேசியிருக்கா, எங்க எடுத்துட்டு வா காட்டு எனக்கு சொல்லு அப்படின்னு இருக்காரு. உள்ளூருக்குல இருக்கிற 2 அல்லு சில்லு பேசுனதை வச்சு உருட்டி விட்டாரு நம்ம ஜி. அவருக்கு தெரியாது இலக்கியம் கிலக்கியம்னு கூப்பிட்டு உட்கார வச்சு குத்துவாங்கன்னா அவர் மாட்டிக்கிட்டாரு. சரி இதுலதான் மாட்டினாருன்னா மூணாவது கூப்பிட்டு உட்கார இங்கவையா, இந்து மதம்னா என்னன்னு தெரியுமா, இந்து மதம் எப்போது தொடங்குச்சு, எப்போது தோற்றுவிக்கப்பட்டது, அதை தோற்றுவிச்சவர் யாரு? வடிவேல் அண்ணை சொல்ற மாதிரி மூச்சு முட்டை முட்டை அடிக்கிறாயா, தெளிய தெளிய தண்ணியை ஊத்தி அடிக்கிறாய்யா. இந்த கேள்விகள்லாம் யாருக்குமே பதில் தெரியாதையா. நமக்கு தெரியும், ஏன்னா வெள்ளக்காரன் வந்த பிறகுதான் இந்துன்ற சொல்லே வந்துச்சு. இது சங்கராச்சாரியாருக்கு தெரியும், சோவுக்கு தெரியும், நம்ம ஆளுநருக்கு தெரியல பாவம். அதுல 2 பிட்டை தூக்கி போட்டிருந்தா கூட ஆளுநர் தப்பிச்சிருக்கலாம். அந்த ஒரு கொஸ்டின்லயாவது எழுதி 2 மார்க் வாங்கியிருக்கலாம், அதுலயும் ஃபெயிலு. சனாதன தர்மம் தமிழர்களுடைய தர்மம்னு அடிச்சு விட்டார்ல, அதனால கேட்கிறாரு சனாதன தர்மத்தை திராவிட கல்ச்சர் தான் உருவாக்குச்சா சொல்லியா அப்படின்னு. இருக்கிற கல்ச்சரே எனக்கு புரியாது, இனி திராவிட கல்ச்சரையும் சேர்த்து படிக்கணுமா அப்படின்னு நொந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாரு, கடவுள் இருக்காரா? அதாங்க பெரிய அடியே. இருக்குன்னு சொன்னாலும் அடிப்பாங்க, இல்லைன்னு சொன்னாலும் அடிப்பாங்க. முழிக்கிறாரு. கடவுள் இருக்காருன்னா அவருக்கு எம்பிட்டு வயசு, அவர் உசுரோட தான் இருக்காரா, கிழடு தட்டி போய் இருக்காரா? சரி அதை விடுங்க, கடவுளர்கள் எக்கச்சக்கமா நகை போட்டுட்டு இருக்காங்களே, எங்க வாங்குறாங்க?
இப்படி ஏடா கூடமா எகனைக்கு மோகனே எக்கச்சக்கமான கேள்வியை கேட்டுட்டாரு. அதுல இடையில வேற நீங்க RSS காரனார் வேற கேட்டுவிட்டாரு. ஜி என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல, பாவம் பயந்து நடுங்கி ரொம்ப நொந்து போயிருக்கிறாருங்க. ஒரு மனுஷன் அடிக்கலாம் மெய்யடி பொய்யடின்னு இருக்கு, இப்படி மொத்தமா போட்டு அடிக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் தப்புங்க. எந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத கேள்வியா கேட்டுட்டு எனக்கு நேரடியாக ஆளுநர் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்துல போய் உட்காந்துருக்காரு நம்ம ஆளு. அதுல வேற கேட்டிருக்காரு, சனாதனம் இந்தியாவுல ரொம்ப வருஷமா இருக்கு, 2000 ஆண்டா இருக்கு, 2 லட்சம் ஆண்டா இருக்குன்னு உருட்டி விட்டானுங்களா. அப்ப அவரும் அதை கேட்கிறாரு, ஏன் ரொம்ப வருஷமா இருக்குல்ல, அப்ப இந்தியா பெரிய இந்தியாவெல்லாம் இருந்துச்சு, பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாம் சேர்த்து இங்க ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இந்தியாவுக்குள்ள தானே இருந்துச்சு. அப்ப கேட்கிறாரு, ஆப்கானிஸ்தான்லயும் பாகிஸ்தான்லயும் சனாதன தர்மம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. எங்க இருக்கான்னு சொல்ல, இருந்தாதான் சொல்லிடுவோமே, நாங்களே ரெண்டு வார்த்தையை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம்னு கதறாரு நம்ம ஜி. இதுல என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? சனாதன தர்மத்தை பத்தி பதில் சொல்லணும்னா 2000 ரூபாய் அவதாரம் போடுங்கன்னு சொல்லிவிட்டாரு. ரொம்ப கேவலங்க. 2000 ரூபாய் அவதாரம் போடுறதுக்கு சட்டத்துல இடம் இருக்குங்க. இவர் ஒழுங்கா பதில் சொல்லணும்னா 2000 ரூபாய் அவதாரம் போடுவோன்னு இருக்காரு. அதுல ஆளுநர் ரொம்ப நொந்துட்டாராம். 2000 ரூபாய் ஃபைனை கட்டினோம்னா ரொம்ப அசிங்கமா போயிருமே அப்படின்னு கிறங்கி போய் உட்காந்துருக்காராம். அது மட்டும் இல்லைங்க, 2 வாரத்துல எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீதிமன்றமும் ஆளுநர் அலுவலகத்துல இருக்கிற மேல்முறையீட்டு ஆணையம் இருக்குல்ல, அது உடனடியா பதில் சொல்லணும்னு நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. அநேகமா எந்த கேள்விக்கும் பதில் தெரிய போறது கிடையாது. ஆளுநர் கீழே செயல்பட்டு இருக்கிற செயலாளர்கள் சொல்லியிருக்காங்க 2 வாரத்துல சொல்லிடுவோம்னு. நீ 2 லட்சம் வாரம் ஆனாலும் சொல்ல முடியாது சாமி, ஏன்னா உங்களுக்கு தான் மூளையே இல்லையே, அப்புறம் என்னத்தை பிடிச்சி இது பண்ண போறீங்க? பார்ப்போம் எப்படியும் 2000 ரூபாய் ஃபைனு போடுறது போடுது. அப்ப 2000 ரூபாய் ஃபைனை கட்டிட்டு RSS Ravi வெளியே வருவாரு. அன்னைக்கு பார்த்து நம்ம ஒரு வீடியோ போட்டு விட்டுருவோம். அதுக்கப்புறம் அவர் இன்னொரு இடத்துல கிடுமுடியா சிக்கிருக்காரு. சும்மாவே Stalin is most dangerous than கருணாநிதினு பேர் வாங்கி வச்சிருக்காரு. பா, கருணாநிதியாவது ஒரு கட்டத்துல சேர்க்கலாம்ப்பா, இந்த ஸ்டாலின் மோர் டேஞ்சரஸ் அப்படின்னு காவிகள் கதற கதற காவிகளை ஓட விட்டு அடிக்கிறாரு. இந்த அடி இன்னொரு அடி விழுந்து போச்சு. ஏற்கனவே எவ்வளவு மரியாதை நடத்தினாரு. ஆளுநர் அலுவலகத்துக்கு போனாரு, ஆளுநரை சந்திச்சாரு, அவர்கிட்ட பல முறை வேண்டுகோள் வச்சுக்கிட்டாரு. ஐயா நாங்க அனுப்புறதெல்லாம் போடுங்க, இது மக்களுக்கானதுங்க அப்படின்னு கேட்டாரு. இது ஏதோ ஆளுநருக்கு அதுக்கு ஏறல. ஆளுநர் அசால்ட்டா டீல் பண்ணாரு. யார? முதலமைச்சரை. பல முறை கேட்டோம், அவரு அதை அப்படியே கடப்புலயே போட்டு வச்சிருந்தாரு. கடப்புல போட்டு வச்சா அது செத்துருச்சுன்னு அர்த்தம்னு உருட்டிக்கிட்டே விட்டாரு. அது மாணவர்கள் மத்தியில வேற பேசும்போது அடி வாங்கிட்டு பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், நான்லாம் கடப்புல உடனே செத்துருச்சுன்னு அர்த்தம் அப்படின்னாரு. இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு கட்டப்புல மாதிரி 2 போடு போட்டிருக்காரு முதலமைச்சர். இதுல என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? முதலமைச்சர் உடனே கூடயே ரியாக்ட் பண்றாரு. ஆளுநர் வேலை செய்யணுன்றக்காகவே உச்ச நீதிமன்றத்துக்கு முதலமைச்சர் போறாரு. போய் ஆளுநர் வேலை செய்யறதுக்கு காலக்கெடுவை நிர்ணயிங்கய்யா, அவர் வாட்டுக்கு வாங்கி கீழே ஓட்டு மேலே உட்காந்துக்கிறாரு. 2 வருஷம் ஆச்சு, நாங்கள் வாட்டுக்கு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு காலக்கெடு அதுக்குள்ள அவர் முடிவு எடுக்கணும்னு சொல்லுங்கய்யா அப்படின்னு மேலே போயிருக்காங்க. ரெண்டாவது, எங்களுக்கான கையெழுத்து போடாத அந்த 10 தீர்மானங்களையும் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு போயிருந்தாங்க. அங்கே போய் நின்றுட்டு ஆளுநர் ஆகுனாரு. உடனே ஆளுநர் என்ன பண்றாரு, அங்கே போன பிறகு திரும்ப என்ன பண்றாரு, நாம் அனுப்புன அத்தனை மெட்டீரியலையும் ஒரு குறிப்பும் இல்லாம நமக்கு திரும்ப அனுப்புனாரு. அப்புறம் நம்ம ஆளுங்க ஒரு புள்ளியை கூட மாத்தாம திரும்ப அவருக்கே அனுப்புனாங்க. திரும்ப அவரு ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டாரு. இப்படி ஆளுக்காள் மாத்தி அனுப்புன பிறகு நீதிமன்றத்துல அதுவும் விசாரணைக்கு வருது. வரும்போது நல்லா வாங்கி கட்டிக்கிறாரு ஆளுநர். இவ்வளவு வேலை பாக்குறீல்ல, எதுக்கு திரும்ப அனுப்புனீங்க ஜனாதிபதிக்கு? உட்காந்து கையெழுத்து போடுறதானே உங்க வேலை, எதுக்கு நீங்க அனுப்புனீங்க? ஒழுங்கு மரியாதையா போய் முதலமைச்சரை கூப்பிட்டு உட்காந்து பேசி இந்த பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொன்ன உடனே இப்ப ஐயா கூப்பிடுறாரு, சாமி வாங்க உட்காந்து பேசுவோம் அப்படின்றாரு. இவர் என்ன சொல்றாரு? சார் எனக்கு டைமே இல்லை சார், இங்க பாருங்க புயல் மழை வெள்ளம், நான் நிவாரண பணியில இருக்கேன், வந்து உங்களோட உட்காந்து பேசுறதுக்கு எனக்கு டைம் இருக்கு, இந்த நிவாரண பணியெல்லாம் முடிச்சுக்கிறேன், அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பின அந்த குழுவெல்லாம் வந்து விசாரிப்பாங்க, அதெல்லாம் முடிச்சுட்டு டைம் இருக்கும்போது வந்து உங்களை பார்க்குறேன் சார், அப்புறம் பார்க்கலாமா அப்படின்ட்டாராம். இதுல ஆளுநருக்கு பெருத்த அசிங்கமாகி போச்சான். என்னடா இது போறடெல்லாம் புடனில் அடிக்கிறாங்க, நமக்கு கட்டம் சரியில்லைன்ற முடிவுக்கு ஆளுநரே வந்துட்டாராம். நமக்கு என்னங்க, அடிக்க வேண்டிய நேரத்துல ஓங்கி அடிக்கணும், அதுதான் அரசியல்.